ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்குடி சாதியிலேயே அதிகப்படியான தொழில் ரீதியான முன்னேற்றத்தை அடைந்திருக்கிற சாதி எதுன்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக நாடார் சாதி தான். தமிழ்நாட்டிலேயே mukkulathor, mutharaiyar, Vanniyar, kavuntar, pallar, paraiyar, Udaiyar, Vanniyar, Konar இன்னும் பல்வேறு தமிழ்குடி சாதிகள் இருக்கிறது. இந்த தமிழ்குடி சாதிகள்லேயே தொழிலில் பின்னடங்கி இருக்கக்கூடிய சாதியினர் வந்து மேற்படி சொன்ன சாதியினர் தான். தொழில் ரீதியாக பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடைந்த சாதி தமிழ்நாட்டிலே எதுன்னு கேட்டிங்கன்னா நாடார் சமுதாயம் தான். அவர்கள்தான் ஆரோக்கியா பால், ஹட்சன் பால், கோமாதா பால், அருண் ஐஸ்கிரீம், இபாகோ ஐஸ்கிரீம், ஏவிடி தீத்தூள், கோல்டு வின்னர், விவிடி தேங்காய் எண்ணெய், ஏவிஎம் தேங்காய் எண்ணெய், கோல்டு வின்னர், ஆச்சி மசாலா, ஸ்ரீ கோல்டு பருப்பு, நந்தி பருப்பு, கோவாண்டா குளிர்பானம், பவர் சோப்பு, அரசன் soap, discount soap, Ideal pressure cooker, Premier pressure cooker, தீப்பெட்டி பட்டாசு, சைக்கிள் அகர்பத்தி, குயில்மார்க் பட்டாசு கடை, அனில்மார்க் பட்டாசு, அலுமினியம் உற்பத்தியில் வந்து தோராயமாக 70% அவர்கள்தான் முன்னணியில் இருக்கிறார்கள். அதுபோக சரவணா ஸ்டோர் துணிக்கடையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் சரவணா ஸ்டோர், போத்தீஸு, ஜெயச்சந்திரன், வசந்தன் கோ. வசந்தன் கோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா மாவட்டத்துலையுமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா சரவண பவன், விஜிபி, அது பூங்கா, அப்புறம் டிஎம்பி தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கி, கல்வி நிறுவனங்கள்லையும் அவங்க தான் முதன்மை இடத்துல இருக்காங்க. இப்போ திரைப்படத்தில் சரவணா ஸ்டோரோட பையன் வந்து திரைப்படத்துலையும் அவர் வந்து களத்தில் இறங்கியிருக்கார். அப்போ எல்லா தொழில் நிறுவனங்கள்லையும் அதிகப்படியான முக்கியத்துவம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ன எண்ணத்தில் தாண்டி அவர்கள் தொழில் ரீதியாக வளர்ந்து நிற்கிறார்கள். பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் mukkulathor, mutharaiyar, Vanniyar, Konar, kavuntar, pallar, paraiyar எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சாதி ரீதியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்துக் கொள்கிறார்கள். அதாவது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட என்று நாம் சொல்லுகிறோம். ஒரு காலகட்டத்தில் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்களை அந்த நாடார் சமுதாய பெண்கள் ஜாக்கெட்டு போடாத நிலைமையெல்லாம் இருந்துச்சு. அப்படியெல்லாம் அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், மிகவும் கீழ்த்தரமாக நடத்தப்பட்டார்கள். ஆனால் அதிலிருந்து அவர்கள் மீண்டு வந்து எங்களுக்கு சலுகைகள் வேண்டும் என்று அவர்கள் கேட்கவே இல்லை. நல்லா தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய முத்தரையர் சமுதாயம் முதற்கொண்டு mukkulathor சமுதாயம் முதற்கொண்டு அனைத்து சமுதாயமும் சலுகை கேட்டுக்கொண்டு இருக்கிறது அரசாங்கத்தில். திராவிட மாடல் ஆட்சியிலே திமுகவிலே திராவிட கட்சிகளிடத்திலே சலுகை கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரு சலுகையும் வேண்டாம், தொழில் ரீதியாக நாம் முன்னேறணும். அதில் மிக சாதுரியமாக நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கண்டார்கள். அவர்கள் அடைந்த தொழில் முன்னேற்றம் இந்தியாவிலே பெரிய அளவுக்கு யாரும் கிடையாது. இன்றைக்கு இந்திய அளவில் தொழில் ரீதியான முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போ எங்கள் ஊரில் மலையடிப்பட்டிங்கிற கிராமம் இருக்குது. அந்த ஊரில் வாடகைக்கு ஒரு மளிகை கடை வைக்கணும், யார் எந்த கடையில் உள்ளவங்களை பிடிக்கலாம், யார் மளிகை கடை வைப்பாங்க, சரியாக வாடகை கொடுப்பாங்க அப்படிங்கும்போது நாடாரை கொண்டாந்து வைங்க, அவங்க தான் மளிகை கடையை சரியாக நடத்துவாங்க, வாடகையும் சரியாக கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள், செட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், முக்குலத்தோர், வன்னியர், mutharaiyar, mukkulathor, இன்னும் பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களெல்லாம் தொழில் ரீதியாக எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. இப்போ அரசியல்லையும் அவங்க பெரிய அளவுக்கு முன்னேறணும் அப்படிங்கிறதுனால தான் நாம் தமிழர் கட்சியுடைய சீமானை முன்னிலைப்படுத்துகிறார்கள். அதற்குண்டான வேலையை அனைத்து வேலைகளையும் ரவீந்திரன் துரைசாமி செய்து முக்குலத்தோர் இனத்தை சார்ந்தவர்கள் அரசியலில் முன்னுக்கு வரக்கூடாது என்பதற்காக அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகார பதவிக்கு வந்துவிடக்கூடாது என்பதிலே மிக தெளிவாக இருக்கிறார். ஆனால் இதே அம்மையார் சசிகலா அவர்கள், ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றவர்கள் அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களை தொழில் ரீதியாக, இங்கே பாரு, நீ வந்து பத்திரிக்கையாரனா இருக்கியா, அந்த அவனுக்கு ஒரு கேமரா, அந்த அவனுக்கு ஒரு ஆபீஸ், நீ வந்து மளிகை கடை வச்சிருக்கியா, அந்த அவனுக்கு மளிகை கடை எங்கெங்கெல்லாம் வைக்கணுமோ வச்சுக்க. தொழில் ரீதியாக ஒருத்தனை எந்த அளவுக்கு முன்னேற்றணுமோ இந்த முக்குலத்தோர் சமுதாயம் யாரையும் முன்னேற்ற விடவில்லை. அதே போல் முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருப்பவர்கள் ஊடகங்களில் பெரிய அளவுக்கு இல்லை, mutharaiyar சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இல்லை. இவர்களெல்லாம் சாதி பெருமை பேசி கொண்டிருக்கிறார்கள் ஒழிய தொழில் ரீதியாக இருக்கணுங்கிற எண்ணமே கிடையாது. இப்போ நான் திருச்சி கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிறேன், காரில் ப்ரெஸ்ன்னு போட்டிருக்கு, நானும் ஒரு பத்திரிகை ஆசிரியர், லகரம்னு ஒரு பத்திரிகை நடத்தினேன், இப்போ யூடியூப்பும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் என் அடையாளத்தை நான் வந்து யாருக்காக வேண்டி விட்டு கொடுக்க முடியாது. ஒரு சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் தேவை தான், ஆனால் அதே நேரத்தில் பிற சாதியை எந்த சாதியும் இழிவாக நான் பேச மாட்டேன், அது எனக்கு தேவையில்லை. என் சாதி பெருமையை நான் பேசலாம், பிற சாதி பெருமையை பேசலாம், ஆனால் பிற சாதியுடைய அவர்கள் தவறாக எந்த இடத்துலையும் பேசக்கூடாது. அப்படித்தான் என்னுடைய நோக்கம். இப்போ முக்குலத்தோர் சமுதாயத்தில் நான் இருக்கேன்னா, நான் வந்து பத்திரிகையாளராக இருக்கேன், ஒரு யூடியூப் நடத்துகிறேன், பிரபலமாக ஓரளவு பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, தம்பிக்கு என்ன தேவை, ஒரு கேமரா தேவையா, சென்னையில் வா தம்பி உனக்கு ஒரு ஆஃபீஸ் போட்டு தரேன். எந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த தொழிலதிபர்களாவது என்னிடத்தில் தொடர்பு கொண்டு அல்லது நான் பேசுகிறவர்களோ அம்மையார் சசிகலா அவர்களுக்கு 2 ஆண்டு காலமாக ஆதரவாக நான் செய்தி வெளியிட்டேனோ, பிச்சைக்காரனுக்கு பிச்சைட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம் தானே. நீங்கள் மட்டும் இந்த நாட்டு மக்களை வைத்துக் கொண்டு 5.5 லட்சம் கோடி சொத்து சேர்த்திருக்கிறீர்கள். டிடிவி தினகரன் லண்டன் வரை சொத்து சேர்த்திருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் மேற்கு தொடர்ச்சி மலை வரை சொத்து சேர்த்திருக்கிறார். எனக்கு கூட நீங்கள் கை கொடுக்க வேண்டாம். இன்னும் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த கள்ளர், மறவர், அகமுடையர், சேர்வை, நாச்சியார் என்னென்னமோ இருக்காங்கல்ல, சேர்வை இவங்களாம் இருக்காங்களா, அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள்ட்ட ஊடகத்தில் நீ இருக்கியா, ஊடகத்தில் நீ வளரணும், அந்த உனக்கு ஒரு கேமரா, அந்த உனக்கு ஒரு ஆபீஸ், ஏதோ அவர்களால் முடிந்த உதவிகளை செய்திருக்கிறார்களா? ஒரு வெங்காயமும் கிடையாது. ஆனால் உரிக்க உரிக்க வெங்காயம் தான். அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை பொறுத்தமட்டிலும் பிறருக்கு எவருக்கும் உதவி செய்து கொள்ள மாட்டார்கள். பிற சமுதாயம்லாம் இப்போ முத்தரையர் சமுதாயம் வேற சமுதாயம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறாங்க. ஆனால் தமிழ்குடி சாதியிலேயே மிகவும் அரசியலில் அனாதையாக போனது இந்த முக்குலத்தோர் சமுதாயம் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் கை தூக்கி விட மாட்டாங்க.
ஆனால் நீங்கள் நாடார் சமுதாயத்தை பார்த்தாவது பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் திருந்துங்கள். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பட்டியல் இன்னும் நிறைய பட்டியல் இருக்குது. ஆரோக்கியா பால்ல இருந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்கு. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சாதிக்குன்னு ஒரு வங்கி இருக்குதுங்க. எந்த சாதிக்காவது அப்படி இருக்குதா? சொந்த சாதிக்காரனை மேலே தூக்கி விட முடியாத மோசமான சாதி தானே mukkulathor சமுதாயம். அப்படி பல சமுதாயங்கள் இருக்கிறது. நாடார் சமுதாயத்தை பார்த்து திருந்துங்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வசந்தன் கோ நிறுவனம் இருக்கிறது. எல்லா வகையிலையும் முன்னேறுறாங்க, தொழில் ரீதியாக முன்னேறுறாங்க. எல்லா மாவட்டத்திலையும் நாடார்கள் மளிகை கடை வைத்திருக்கிறார்கள். ஏன் mukkulathor சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மளிகை கடை வைக்கக்கூடாதா? mutharaiyar சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மளிகை கடை வைக்கக்கூடாதா? தொழில் ரீதியாக முன்னேறக்கூடாதா? திருச்சியில பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் mutharaiyar சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஊடகத்தில் யாரும் இல்லை. நான் mukkulathor சமுதாயம், ஆனால் mutharaiyar சமுதாயத்துக்கு ஆதரவாக நான் செய்தி வெளியிட்டேன்னு வைங்களேன், எப்படி நீ mutharaiyar சமுதாயத்துக்கு ஆதரவாக செய்தி வெளியிட முடியும்? அப்போ mutharaiyar முக்குலத்தோரும் இரு பிரிவினராக மோதக்கூடிய ஒரு சூழ்நிலை, அரசியலில் நீ வந்துடக்கூடாது நான் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுனால தான் இங்கே வந்து ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்த கே.என். நேரு அரசியலில் முன்னேறி வந்துட்டு இருந்தார். தமிழ்குடி சாதிகளை அமுக்கிறார். அப்போ தமிழ்குடி சாதியில் இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கல்வித்துறை அமைச்சராக இருக்கார். அவர்கிட்ட அருண்னு ஒருத்தர் உதவியாளர் இருக்கார். என்கிட்ட கூட சில நண்பர் சொன்னாங்க, என்னங்க நம்ம கண்ணை நம்மளே குத்திக்கிறதா, ஏங்க அவரை பற்றி செய்தி வெளியிடுறீங்கன்னு. செய்தி வெளியிடாமல் என்னால் இருக்க முடியாது. அவருக்கு எங்கெங்கே சொத்து இருக்குது, என்ன விஷயம், எல்லா தகவலும் எனக்கு வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு விஷயமா நம்ம செய்தி வெளியிட தான் போகிறோம். ஏங்க நீங்கள் mukkulathor சமுதாயத்தில் கல்வித்துறை அமைச்சர்கிட்ட உதவியாளராக இருக்கீங்க, உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஊடகத்தை கூட விட்டுருங்க, எனக்கு கூட நீங்கள் எதுவும் உதவியெல்லாம் செய்ய வேண்டாம். திமுக கட்சிக்காரர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை வெற்றி பெற வைத்தவர்கள், அவர்களுக்காக உழைத்தவர்கள், கே.என். நேருவை விட்டுட்டு வெளியில அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூட வந்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க? ஏதாவது செஞ்சு தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை வைங்க. உங்களுக்கு கடைசி வரலையும் கட்சி கொடி பிடிச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறதில்ல. அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு ஒரு பெட்டி கடை வச்சா தெரியுமா? அவன் நம்ம ஒரு மளிகை கடை வச்சா அவனுக்கு பிழைக்க தெரியுமா? ஒரு ஸ்டூடியோ வச்சிருக்கியா? இந்த ஒரு ஸ்டூடியோ வச்சுக்க, கட்சிக்கும் அப்பப்போ முக்கியமாக வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. தொழில் ரீதியாக அவனை உங்களை நம்பி வருகிறவர்களை தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடைய செய்யுங்கள். அப்படி எந்த வேலைகளையும் mukkulathor சமுதாயத்தை சார்ந்தவர்கள் செய்ய மாட்டார்கள். இப்போ mukkulathor சமுதாயத்தை நம்பிதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. முழுக்க முழுக்க mukkulathor சமுதாய ஓட்டுகளை பெற்றுவிடலாம், வெற்றி பெற்று விடலாம், ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விடலாம் என்று நினைக்கிறீர்கள். சரி, mutharaiyar சமுதாய ஓட்டுக்கெல்லாம் பெரும்பாலும் அதிமுக பக்கம் போக போகுது தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கே.என். நேரு அமைச்சர் சொன்னாதான் கலெக்டர் செய்வார், கே.என். நேரு சொன்னாதான் ஆர்டிஓ செய்வார், கே.என். நேரு சொன்னாதான் வட்டாட்சியர் செய்வார், கே.என். நேரு சொன்னாதான் வட்டாட்சியரோட வருவாய் கோட்டாட்சியரோட உதவியாளர் அண்ணாதுரை செய்வார். அப்படின்னா அப்போ இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் துறையூர்லேருந்து, திருவரங்குளத்துலேருந்து, லால்குடியிலேருந்து, மண்ணச்சநல்லூர்லேருந்து, மணப்பாறையிலேருந்து, முசிறியிலிருந்து இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்கிறார்கள். இவர்கள் சொன்னால் RDO மற்றும் வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியரோட நேர்முக உதவியாளர்கள் இவர்களெல்லாம் எதையுமே செய்ய மாட்டார்கள் என்று சொன்னால் இவர்கள் எதற்கு அதிகாரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களை எதற்கு இருக்கிறார்கள் என்று திமுகவை சார்ந்தவர்களே காரி துப்பக்கூடிய நிலைமை இருக்கிறது. அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதில் கண்காணித்து அமைச்சர்களுடைய ஆட்டத்தை, அதிகாரத்தை, ஆணவத்தை அடக்காவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தொகுதியை தக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது. சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட வெற்றி பெற்று விடுவார்கள். திருச்சியிலே KN Nehru அவர்கள் வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. வர்ற பாலத்தை அடுத்த தொகுதிக்கு தூக்கி கொடுக்குறீங்க. அப்போ திருச்சி மேற்கு தொகுதியில் 50,000 ஓட்டு முக்குலத்தோர் சமுதாய ஓட்டுகள் இருக்கிறது என்பதை KN Nehru அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம ஏன் அரசியலையும் தொழிலையும் சேர்த்து நம்ம கொண்டு வர்றோம்னா, தொழிலையும் அரசியலையும் நம்ம பிரித்து பேசிவிட முடியாது. தொழிலையும் முன்னேறணும், அரசியலையும் முன்னேறணும். இந்த திருச்சியை பொறுத்தவரையிலும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 2 பேர் தொடர்பு கொண்டு பேசிக்கிறாங்க. எங்கள் சாதியை நீ எப்படி இழிவாக பேசின, நீ ஏன் ஜாதியை இழிவாக பேசின, உன் ஜாதியை பற்றி தெரியாதாங்கிறாங்க. சாதி சண்டை வேண்டாம். நாடார்களை பார்த்தாவது முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் திருந்துங்கள். நாடார் சமுதாயத்தை பார்த்தாவது முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் திருந்துங்கள். நாடார் சமுதாயத்தை பார்த்தாவது வன்னியர், kavuntar, pallar, paraiyar, கோனாறு போன்ற பல்வேறு உடையார் சமுதாயம், இன்னும் அனைத்து சமுதாய சார்ந்தவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து திருந்துங்கள். நாடார் சமுதாயத்தை பார்த்து திருந்துங்கள். எத்தனை வங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். TMP mercantile bank, Tamil Nadu mercantile bank. அப்படி கள்ளருக்கு ஒரு வங்கி வைங்க. அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றவர்கள் நீங்கள் வந்து நம்ம விமானத்தில் செத்து போனாங்களே, என்ன போகும்போது என்ன கொண்டு போனாங்க? அவங்கெல்லாம் போனவர்கள்லாம் நல்லவங்க. அந்த விமானத்தை முறைப்படி சோதனை செய்து இப்போ நான் இப்போ திருச்சியிலேருந்து சென்னைக்கு போகணும்னா காரை சர்வீஸ் விட்றோம். சென்னைக்கு போயிட்டு வரதுக்கு உண்டான அனைத்து தகுதியும் இருக்கான்னு சர்வீஸ் விட்றோம், எல்லாமே செக் பண்ணுறோம்ல. அதுபோல் வந்து அந்த விமானத்தெல்லாம் தனியாருக்கு கொடுத்து விட்டது பாஜக. அதையெல்லாம் கண்டிக்க வேண்டும். அதையெல்லாம் கண்டிக்காம சாதியை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு ஓன் ஜாதியை இழிவாக பேசுறது, ஏன் ஜாதியை இழிவாக பேசுறது, இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் நாடார் சமுதாயத்தை தவிர பிற சமுதாயத்தினை சார்ந்தவர்களெல்லாம் மிகவும் மோசமான இழிவான நிலைக்கு போயிடுவார்கள். நாடார் சமுதாயத்தை நான் குறைச்சி மதிப்பிடல, அவர்களை பெருமையாகத்தான் பேசுகிறேன். அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை இந்த முத்தரையர் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம், வன்னியர் சமுதாயம், கவுண்டர் சமுதாயம், பள்ளர் பறையர் சமுதாயம், கோனார் சமுதாயம், சேர்வே, நாச்சியார் என்னென்னமோ சொல்றாங்கல்ல, அனைத்து தமிழ் குடி சாதிகளும் நாடார் சமுதாயத்தை பார்த்தாவது திருந்துங்கள், திருந்துங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தயவு செய்து அரசு அதிகாரிகளிடத்துல ஆட்சி இருக்கிறது. முக்கியமாக வருவாய்த்துறை அதிகாரிகள் இன்றைக்கு பல வகையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே தமிழ்குடி சாதிகள் அரசியலில் முன்னேற்றம் அடையாத ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது ஆந்திராவை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி தமிழ்நாட்டினுடைய தமிழ்குடி அரசியல்களை மிகவும் பின்தங்கி தள்ளிவிடுகிறார்கள். அப்படித்தான் தமிழ்நாட்டிலே மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக மெடிக்கல் முரளி என்பவர் மெடிக்கல் வச்சிருந்தவருங்க.
ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை போடக்கூடாதுன்னு சொல்லல, அவருக்கு ஒரு துணை பதவி கொடுங்க. தமிழ்குடி சாதியில முத்தரையர் இருக்காங்க, திருச்சியில mukkulathor இருக்காங்க, அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாராவது ஒருத்தரை போடுங்க, ஒன்றும் தவறு இல்லையே. திருச்சியில KN நேருவோட மகனுக்கு நீங்க வந்து எம்பி சீட்டு கொடுக்குற பொழுது திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய பழனியாண்டி எம்எல்ஏவோட மகனுக்கு மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவி கொடுக்கலாமே. அப்படி முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு அரசியலில் இருக்கிறவங்களோட பையனுக்கு மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவி கொடுக்கலாம், தவறு இல்லை. உடனே ஆவுன்னா இதை பழனியாண்டி சொல்லி தான் அந்த சரி. இந்த ரெங்கராஜ் பாலண்டாருக்குன்னு சுய அறிவு இருக்கு. சுய அறிவு கிடையாதுங்கிறது யாருக்கு தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான் சுய அறிவு இல்லாமல் கொஞ்சம் கம்மியா இருக்காங்க. ஏன் கே நேரு வந்து மாவட்ட அறங்காவல் குழு தலைவரை ரெட்டியாருக்கு கொடுக்குறாரு, முத்தரையருக்கு கொடுங்க, முக்குலத்தோருக்கு கொடுங்க, அருந்ததியருக்கு கொடுங்க, செங்குந்தருக்கு கொடுங்க, கவுண்டருக்கு கொடுங்க, யாரோ ஒருத்தருக்கு கொடுங்க. 2 வருஷம் இருந்துட்டாருங்க, 2 வருஷத்துக்கு மேலே மெடிக்கல் முரளி, அவருக்கு பதிலாக 2 வருஷம் முடிஞ்சு நீ 2 வருஷம் இருந்துட்டப்பா, இன்னும் 2 வருஷம் முத்தரையர்ல இரு, முக்குலத்தோர்ல இரு, வன்னியர்ல இரு, கோனார்ல இரு, ஏதோ ஒரு தமிழ்குடி சாதிக்கு கொடுங்க. ஆக தமிழ்குடி சாதிகள் ஒற்றுமையாக இல்லை, தொழில் ரீதியாக முன்னேற்றம் இல்லை, அரசியலில் பின்தங்கி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழ்குடி சாதியிலே இருக்கக்கூடிய நாடார்களை பார்த்தாவது பிற தமிழ்குடி சாதிகள் எல்லாம் திருந்த வேண்டும் அப்படிங்கிறது தான், தொழில் ரீதியாக முன்னேற வேண்டும் அப்படிங்கிறத அந்த செய்தி நாயகராக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.